இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ITI டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கை நிறைய வந்து சம்பளம் வாங்குறதுக்கான வேலை வாய்ப்பு வந்து யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு தாங்க. முதல்ல வந்து அப்ரெண்டிஸ் சம்மந்தப்பட்ட போஸ்ட்டாக தாங்க அறிவிச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த வேலை வாய்ப்பில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணி உங்களை அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா வேறு கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நுழைஞ்சிருக்கலாங்க. Nuclear Power Corporation of India Limited recruitment job வந்து அறிவிக்கப்பட்ட வேலை வாய்ப்புங்க. 122 ட்ரேட்ஸ் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்க முடியும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்டிங் பார்க்கலாங்க. போஸ்டிங் பார்த்தீங்கன்னா trade apprentice, ITI, diploma apprentice, graduate apprentice போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. ட்ரேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டில் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் ஐடிஐ முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து fitter, machinist, turner, welder, draftsman, electrician, instrument mechanic, electronic mechanic, carpenter, plumber, mason, draftsman, computer operator இந்த மாதிரிப்பட்ட டிகிரி முடிச்சிருக்கவங்களும், டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டில் வந்து mechanical, electrical, electronics and instrumentation, civil இந்த மாதிரிப்பட்ட போஸ்ட்டுக்கான வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் அதாவது கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா human resource, contracts and material management, finance and accounts, HPU, chemicals lab போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரேட்ஸ் அப்ரெண்டிஸுக்கு வந்து ஐடிஐ முடிச்சிருக்கணும். டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்ஜினியரிங் இதில் வந்து பிஏ, பிஎஸ்சி, பிகாம் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஐடிஐக்கு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 24 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 25 வயதுக்குள்ளாடி இருக்க அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் நான் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து 18லேருந்து 26 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்புக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ட்ரைனிங் மாதிரி இருக்கிறதுனால ஸ்டிபண்டடாக தான் வழங்கப்படும். ஐடிஐ இருக்கிறவங்க வந்து 7700லேருந்து 8050 வரைக்கும், டிப்ளமோ அப்ரெண்டிஸ்க்கு வந்து 8000 ரூபாயும், கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்க்கு வந்து 9000 ரூபாயும் கொடுக்கப்படுங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட் அப்ளை பண்ணவங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் அப்ளை பண்ணணும்னா டைரெக்டாக வந்து deputy manager HRM, Nuclear Power Corporation of India Limited, Madras Atomic Power Station, Kalpakkam 603-102, Chengalpattu, Tamil Nadu. அந்த அட்ரஸுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்ட் டேட் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/4/2025 ஏப்ரல் 8 முன்னாடி அப்ளை பண்ணிக்கலாங்க.
இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, Official Notification link எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.